அன்புக்குரியவர்களே, இந்திய உலகில் திரு அவை என்னும் ஏடு மற்ற எல்லா ஏடுகளையும் விட தொலைநோக்கும் எதிர்நோக்கும் கொண்டது. தன்னை பற்றி மட்டுமே சிந்திக்கும் திரு அவையாக அல்லாமல் உலகத்துக்கும் தனக்கும் உள்ள தொடர்பு என்ன, கடமை என்ன என திரு அவை சிந்தித்தது என்று நாம் அறிந்திருக்கிறோம். இந்த ஏட்டின் இரண்டாம் பகுதி இன்றைய உலகின் 5 முக்கிய பிரச்சனைகளை பற்றி ஆய்வு செய்கிறது. அதில் திருமணத்தின் மாண்பும் குடும்பமும் பற்றி இன்றைய நாளில் கேட்கலாம். திரு அவையின் நெடிய வரலாற்றில் நம்பிக்கையாளர்களின் நம்பிக்கை அனுபவத்தின் அடிப்படையில் பிளாரன்ஸ் திருச்சங்கத்தில் 1439ஆம் ஆண்டுதான் திருமணம் அருள் அடையாளமாக அறிவிக்கப்பட்டது. பின்னர் சீர்திருத்த சபைகளின் கொள்கைகளுக்கு எதிராக திரிதந்து பொதுச்சங்கம் திருமணத்தையும் சேர்த்து மொத்தம் 7 அருளடையாளங்கள் உள்ளன என்று கூறி திருமணத்தின் இறையியலையும் வரையறுத்தது. அதன்படி திருமணம் என்பது திருமுழுக்கு பெற்ற ஓர் ஆணும் ஒரு பெண்ணும் இறுதி வரை சேர்ந்து வாழ ஏற்படுத்தப்படும் ஓர் ஒப்பந்தம் ஆகும். ஒப்பந்தம் என்னும் சொல் தொழில்துறையில் அல்லது வர்த்தகத்துறையில் இருவர் ஏற்படுத்தி கொள்ளும் ஓர் உடன்பாடு. தொழில் நிறைவுற்றதும் தொடர்புகளும் உறவுகளும் மறைகின்றன. இத்தகைய வியாபார புரிதலால் திருமணம் பற்றிய இறையியல் குழந்தை பேறு முதல் நோக்கமாகவும் தம்பதியர் நலன் இரண்டாம் நோக்கமாகவும் புரிந்து கொள்ளப்பட்டது. திருமணம் திரு அவையின் உறுப்பினர்களை பெருகச் செய்கிறது என்று பிளாரன்ஸ் சங்கமும் திரிதந்து பொது சங்கமும் வலியுறுத்தின. திருமணம் ஓர் ஒப்பந்தமாக கருதப்பட்டால் குழந்தைகள் பெற்றெடுத்தல், கல்வியில் வளர்த்தல் ஆகியன நிறைவு பெற்ற பிறகு இனிமேல் அடைவதற்கு எதுவும் இல்லை என்ற கணிப்பில் உறவில் ஒரு தொய்வு எழுந்தது. திருமணம் இம்மண்ணுலகிற்கு மக்களை பெற்றுக் கொடுக்கிறது, ஆனால் கற்பு விண்ணுலகிற்கு மக்களை பெற்றுக் கொடுக்கிறது என்று புனித ஜெரோம் கூறினார். புனித அக்குவின் தோமாவும் புனித அகஸ்தினாரும் இதையே வலியுறுத்தினர். எனவே இரண்டாம் வத்திக்கான் சங்கம் வரையிலும் கற்பு என்னும் புண்ணியம் துறவரத்தாருக்கே உரிய தனி பண்பு என்றே புரிந்து கொள்ளப்பட்டது. ஆனால் இரண்டாம் வத்திக்கான் சங்கம் திருமணம் ஓர் உடன்படிக்கை என்னும் விவிலிய சொல்லை பயன்படுத்துகிறது. திருமண உறவால் எழும் உடன்படிக்கையை பலன் கருதாத அன்பால் ஒருவருக்கொருவர் உதவியும் பணியும் செய்கின்றனர் என சங்கம் வலியுறுத்தி கூறுகின்றது.
விவிலியத்தில் உடன்படிக்கை என்னும் சொல் இறைவனுக்கும் மனிதருக்கும் இடையே உள்ள ஆளோடு ஆள் சேர்ந்த ஆழமான நம்பிக்கை மிகுந்த பிரிக்க முடியாத அன்புறவை எடுத்து காட்டுகிறது. எனவே உடன்படிக்கை என்னும் சொல் திருமணம் பற்றிய ஆழமான இறையியலுக்கு வித்திட்டது. அதாவது இது அன்பு உறவுக்காகவே ஏற்படுத்தப்பட்ட அருள் அடையாளம். இந்த அன்பின் உச்சமே ஓருடல் ஆவது. இருவரும் உரையாடி உறவில் வளர்ந்து உறவின் உச்சமாகிய ஓருடலாக இணைந்து அதன் கனிகளாகிய குழந்தைகளை பெற்றெடுத்து குடும்பம் ஆகிறார்கள். எனவே அது நம்பிக்கையாளர்களின் சிறு கூட்டம், இல்ல திருஅவை ஆகும். திருமணம் பிள்ளை பேற்றுக்காக மட்டும் ஏற்படுத்தப்பட்டது அல்ல. மணமக்கள் ஒருவர் ஒருவர் பால் கொள்ள வேண்டிய அன்பு வளர்ந்து முதிர்ச்சி அடைய வேண்டும். ஆகவே மணமக்கள் பெரும்பாலும் விருப்போடு எதிர்பார்க்கும் மக்கள் பேறு கிடைக்காமல் போயினும் கூட திருமணம் வாழ்க்கை முழுவதும் தழுவிய சமூகமாகவும் உறவு ஒன்றிப்பாகவும் நிலைத்து நிற்கிறது. ஒருவர் ஒருவர் மீதுள்ள உண்மை உறுதியிலும் அன்பிலும் வளரும் போது தம்பதியர் திருமண கற்பில் வளர்கிறார்கள். இவ்வாறு இல்லறம் ஓர் இறை அழைத்தல் அல்ல என்ற குறுகிய கருத்துக்கும் சங்கம் முடிவு கட்டியது. மணமக்களின் அழைப்பை அவர்களது திருமண வாழ்வில் பேணி வளர்ப்பது திருப்பணியாளர்களின் கடமை என்பதன் வழியாக திருமணமும் இறைவனுடைய அழைத்தலே என்னும் பவுலின் கூற்றுக்கு சங்கம் வலுவூட்டியது. திருமணம் மற்ற எல்லா அருளடையாளங்களுக்கும் குறைந்தது அல்ல, மாறாக அவற்றுக்கு இணையானது என அதன் மாண்பை நிலைநாட்டியது இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தின் ஒரு மாபெரும் புரட்சியாகும். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.